நீ பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் வலது கரத்தினால் உன்னை நான் தாங்குவேன், நீ பயப்படாதே. ஒரு தேவ பிள்ளையினுடைய உள்ளத்தில் பயம் இருக்கவே கூடாது. உங்களுடைய எதிர்காலத்தை குறித்த பயம் இருக்கக்கூடாது. நீ நல்லா தான் இருப்பம்மா, நல்லா தான் இருப்ப. கோணலானதை அவர் செவ்வையாக்குவார், அவரால் முடியும். ஐயோ, என் வாழ்க்கை கோணலாயிடுச்சு, என் திருமணம் கோணலாயிடுச்சுது, என் வேலை சரியில்லாமல் போயிடுச்சு, பிஸ்னஸில் நஷ்டம் வந்துடுச்சுது, எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேன்னு, என்ன செய்ய போகிறதுன்னு தெரியலையே. கடவுளை தேடு, பயப்படாதே, ஆண்டவர் பாதத்தை தேடு. ஆண்டவர் சொல்றாரு, நிறைய நேரம் உன்னுடைய பயம்தான் உன்னை முன்னேற விடலை. உன்னால முடியும், நீ பெரிய காரியம் செய்ய முடியும், உன்னால முடியும், உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாற முடியும். அந்த பயம் என்பது ஒரு விதத்துல பயத்திலிருந்து வெளியே வருவது விசுவாசம், கரை சேர முடியும் என்கிற நம்பிக்கை. இந்த வெள்ளத்திலேயே நான் அடிச்சுட்டு போக மாட்டேன், தப்பி கரை சேருவேன், என் குடும்பம் நல்ல நிலைமைக்கு வந்துடும், அந்த தைரியம். சத்துரு எழும்பலாம், பிசாசின் கிரியைகள் கொந்தளிக்கலாம், திடீரென்று நம்முடைய வீட்டின் சூழ்நிலை மாறலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதே, என்னை நம்பு, உனக்கு பயம் வேண்டாம், எதை குறிச்சும் பயம் வேண்டாம். ஆண்டவர் அந்த பயத்திலிருந்து நம்மை வெளியே கொண்டு வரணும், அந்த தடை நம்மை விட்டு விலகணும்.